வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் பாரதியாரோட ஒரு நினைவு தினம் வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ சில பாரதியார் பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே உண்டு. இப்போ பாரதியார் பாடல்களில் சில பாடல்களை கேட்கும்போது இவர் ஒரு சாதாரண தமிழறிஞரா, இல்லை சுதந்திர போராட்ட வீரரா, இல்லை இவர் ஆன்மீகவாதியா, இல்லை இவர் முற்போக்குவாதியா என்ன ஒரு பெரிய குழப்பம் வரும். எனக்கு குறிப்பாக கண்டிப்பாக ஒரு இளம் வயதில் இறந்து போன ஒரு மனிதர், அவர் சாதாரண மனிதனாக இருக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஞானம், அறிவு எல்லாம் படிப்பறிவு பட்டறிவால் மட்டும் வராது. இது கண்டிப்பாக ஒரு சித்தரோட சிந்தனை என்று தான் நான் சொல்லுவேன். அதுக்கு பாரதியாரோட வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது பல உதாரணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, பாரதியாரோட பாடல்களில் உனக்கு எதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் சில பாடல்களை சொல்லலாம். குறிப்பாக அச்சமில்லை அச்சமில்லை பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி அதை பார்க்கும்போது இப்போ நீங்கள் சினிமாவில் கூட பார்த்தோம் அதை, அமரன் படத்தில் அந்த அச்சமில்லை அச்சமில்லை பாட்டு எப்படி உணர்ச்சி பூர்வமாக பாடுறாங்கன்ட்டு. ஆனால் எனக்கு சில நிகழ்வுகள், நான் எப்போது வீழ்ந்தேனோ சில நிகழ்வுகள் என்னோடய வீழ்ச்சின்னு சொல்லலாம், சில நேரங்கள் நடந்தது. அப்படி நடக்கும்போதெல்லாம் ஒரு சுய பச்சாதாபம் எனக்கு வரும். ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம், எதனால் இப்படி ஆச்சு நம்மளுக்கு என்ன யோசிக்கும் போது ஒரு வெறுப்பு சமூகத்துக்கு மேலே வரும். அப்போ ஒரு பாடலும் கூடயே சேர்ந்து ஞாபகத்துக்கு வரும். அதை சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ லீடு உங்களுக்கு. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியினுள் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். இது என்ன சொல்கிறது, பாரதியின் கர்வத்தை காமிக்குதா, இல்லை எனக்கு இப்படி படைப்பினை கொடுத்து என்னை இப்படி கஷ்டப்பட வைக்கிறியே என்ன சொல்கிற அந்த ஆதங்கமா எப்படி வேணாலும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எனக்கும் இந்த வரிகள் பிடிக்கும். என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய் சொல்லடி சிவசக்தி என்ன சொல்லி சொல்கிறது எனக்கும் பிடிக்கும். பாரதியின் வரிகளில் எனக்கு பிடித்த வரிகள். வாழ்க வளமுடன்.